இங்கு நடக்கப் போகிற யுத்தம் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலான யுத்தம் இல்லை. இங்கு நடக்கப் போகிற யுத்தம் என்பது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையில் நடக்கிற யுத்தம் இல்லை. இங்கு நடக்கப் போகிற யுத்தம் என்பது மக்களுக்கும் சங்பரிவார் கும்பலுக்கும் இடையிலான யுத்தம். இது மக்கள் எதிர்கொள்ளவிருக்கிற யுத்தம். நாம் அனைவரும் மக்களின் பக்கம் நிற்கிறோம். இந்த யுத்தத்தில் மக்கள் வெல்வார்கள், ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். அரசுக்கு ஒரு மதம் தேவைப்படுகிறது. இதுதான் இந்துத்துவ செயல் திட்டத்தின் அடிப்படையான கருத்தியல். உயிர் மூச்சு கொள்கை. இதுதான் கோல்வாக்கரின் கனவு திட்டம். இதை நடைமுறைப்படுத்துவதற்காக உருவான இயக்கம்தான் R S S. Gujarat மற்றும் மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் வாழ்கிற சித்பவன் என்கிற பார்ப்பனர்கள் ஒன்று கூடி உருவாக்கிய அமைப்பின் பெயர்தான் R S S, Rashtriya Swayamsevak Sangh. அந்த ஒரு குறிப்பிட்ட பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உருவாக்கிய அமைப்பு. வர்ணங்கள் நான்குதான்: பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். பிராமணர்களே எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள். உயர்ந்த வகுப்பு, உயர்ந்த வர்ணம், உயர்ந்த சாதி ஒன்றே ஒன்று பிராமணர் மட்டும்தான். அனைவரும் தாழ்ந்த சாதிதான், கீழ்ந்த சாதிதான், கீழ் கீழ் சாதிதான். தாழ்த்த தாழ்ந்த வர்ணம் கீழான வர்ணம் தான். சத்திரியர்களாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள் தான். வைசியர்களாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள் தான். சூத்திரர்களாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள் தான். ஆகவே பிராமணர்களை தவிர மற்ற மூன்று வர்ணத்தாரும் கீழானவர்கள் தான் என்பது கோல்வாக்கரின் கனவு திட்டம். இதுதான் நீண்ட நெடுங்காலமாக இந்த சமூக கட்டமைப்பிலே நிலவி வருகிறது. இதை தகர்ப்பதற்குத்தான் இப்போது ஜனநாயகம் என்கிற கோட்பாடு வந்திருக்கிறது. சிவபெருமானின் மீது உள்ள நம்பிக்கையை பற்றி பேசுவதல்ல, மகாவிஷ்ணுவின் அவதாரங்களை பற்றி பேசுவதல்ல, முருகப்பெருமானின் வல்லமையை பற்றி பேசுவதல்ல இந்துத்துவா.
மகாபாரத கதைகளையும் ராமாயண கதைகளையும் பற்றி பேசுவதல்ல இந்துத்துவா. இந்துத்துவா என்பது சங் பரிவார்களின் அரசியல் செயல் திட்டம். அது ஏழை எளிய சாதாரணமான உழைக்கும் பாட்டாளி வர்க்கமாக இருக்கிற இந்து சமூகத்தை சார்ந்த பெரும்பான்மை குடிகளின் ஆன்மீக உணர்வுகளை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்துகிற ஒரு செயல் திட்டம் தான் சங் பரிவார்களின் செயல் திட்டம். எனவே இந்து தர்மம் அல்லது இந்துயிசம் என்ற இந்து சமூகத்தினரின் ஆன்மீக நம்பிக்கை என்பது சங் பரிவார்களின் இந்துத்துவாவிலிருந்து வேறுபட்டது. இந்துத்துவா என்பது R S S செயல் திட்டம், அது ஒட்டுமொத்த இந்து சமூகத்தின் செயல் திட்டம் இல்லை. இந்துத்துவா என்பது விஸ்வ இந்து பரிஷத்தின் செயல் திட்டம், அது ஒட்டுமொத்த உழைக்கும் குலதெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு இந்துவின் செயல் திட்டம் இல்லை. அதை நாம் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். R S S Sangh பரிவார்களின் செயல் திட்டம் என்பது கோல்வாக்கரின் கனவு திட்டம். கோல்வாக்கரின் கனவு திட்டம் என்ன? கோல்வாக்கரின் கனவு திட்டம் காலம் காலமாக இந்து சமூக கட்டமைப்பில் நிலவி வந்த சமூக ஒழுங்கை, சோசியல் ஆர்டர், வர்ணாசிரம தர்ம முறைப்படி கட்டமைக்கப்பட்ட சமூக ஒழுங்கை சீர்குலையாமல் தக்க வைக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் கோல்வாக்கரின் கனவு திட்டம். அது என்ன வர்ணாசிரம சமூக கட்டமைப்பு நமக்கு தெரிந்ததுதான். பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு உண்டு. ஒவ்வொரு சாதியும் தனித்தனியான தகுதிகளை பெற்றிருக்கிறது. உயர்ந்த சாதிகள், தாழ்ந்த சாதிகள் என்கிற பிறப்பின் அடிப்படையிலான தகுதிகளை கொண்டதாக இருக்கும். வர்ண அடிப்படையிலும் உயர்வு தாழ்வு உண்டு, சாதி அடிப்படையிலும் உயர்வு தாழ்வு உண்டு, பாலினத்தின் அடிப்படையிலும் ஆண் பெண் என்கிற பாலின வகையிலும் உயர்வு தாழ்வு உண்டு. இதுதான் சனாதன தர்மம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படை கான்செப்ட், கருத்தியல்.
இந்த உயர்வு தாழ்வு என்பது சீர்குலைந்து விடக் கூடாது. எல்லோரும் ஒன்று, எல்லோரும் சமம் என்கிற நிலை சமூக உளவியலாக வளர்ந்துவிடக் கூடாது, தனிநபர் உளவியலாக வளர்ந்துவிடக் கூடாது. அதை தடுப்பதுதான் இந்துத்துவா செயல் திட்டம். அதுதான் கோல்வாக்கரின் கனவு திட்டம். டிஸ்கிரிமினேஷன் என்கிற பாகுபாடு தொடர வேண்டும். ஆண் எப்போதும் உயர்ந்தவன், பெண் எப்போதும் தாழ்ந்தவன். ஆண் எப்போதும் மேலானவன், பெண் எப்போதும் கீழானவள். ஆண் எப்போதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வல்லமை பெற்றவன், பெண் அந்த ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டவள். இந்த பாகுபாடு நீடிக்க வேண்டும். அதுதான் பழைய சமூக ஒழுங்கு, ஓல்டு சோசியல் ஆர்டர். இதில் மாற்றம் நிகழ்ந்து விடக்கூடாது, இது சீர்குலைந்து விடக்கூடாது. கோல்வாக்கரின் கனவு திட்டம் பழைய சமூக கட்டமைப்பை, பாகுபாடு நிறைந்த சமூக கட்டமைப்பை, உயர்வு தாழ்வு என்ற அடிப்படையில் நீடித்து நிலைத்திருக்கிற சமூக கட்டமைப்பை சீர்குலையாமல் பார்த்துக் கொள்வது. அதற்கு இந்த நாட்டின் பெயர் இந்து ராஷ்டிரா என்று மாற்றப்பட வேண்டும். இந்த அரசின் மதம் இந்து மதம் என்று அறிவிக்கப்பட வேண்டும். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த அரசியல் களத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற R S S அரசியல் அணிதான் political wing of the R S S, B J P. பத்தாண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் அவர்களுடைய கனவு திட்டத்தை ஒவ்வொன்றாக படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள். அவர்களின் இறுதி இலக்கு என்பது வேறு. அது இந்த பத்தாண்டு காலத்தில் நிகழவில்லை. இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அவர்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள்? மோடியாலும் அதை சொல்ல முடியாது. நாங்கள் இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் இட்டுச் சென்றிருக்கிறோம் என்று இதுவரையில் எந்த இடத்திலும் modi ஆதாரங்களோடு பேசினாரா என்றால் கிடையாது. காங்கிரஸை நக்கலடிப்பதும் கம்யூனிஸ்டுகளை கடுமையாக விமர்சிப்பதும் தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் பழிப்பதும் தான் அவருடைய பேச்சின் சாராம்சமாக இருக்கிறது.
இந்திய மக்களே, வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் எங்கள் கைகளில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீர்கள். பத்தாண்டு காலம் நாங்கள் கோரோக்கிறோம். இந்த பத்தாண்டு காலத்தில் அறிவியல் தரத்தில் இப்படி வளர்ச்சியடைந்திருக்கிறோம். விவசாயம் இங்கே பெருகி இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது, தொழில்கள் தொழில் வளம் பெருகி இருக்கிறது, தொழிலாளர்களின் நலன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, பொதுத்துறைகள் வளர்ச்சியடைந்திருக்கின்றன, நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி திறன் பெருகி இருக்கிறது, ரூபாயின் மதிப்பு உலக அரங்கில் உயர்ந்திருக்கிறது, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தி இருக்கிறோம், கல்வி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, வேலைவாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. இது ஏதாவது ஒன்று பிரதமர் மோடியால் பேச முடியுமா? சொல்ல முடியுமா? அவர் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோம் என்று பேச முடியுமா? அயல்நாட்டு வங்கிகளிலே போடப்பட்டிருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து மீட்டு வந்து இந்த நாட்டின் குடிமக்களின் வங்கி கணக்குகளில் தலா ஒருவருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கொடையாக அளிப்போம் என்று சொன்னாரே modi. பத்தாண்டுகள் உருண்டோடிவிட்டனவே. அயல்நாடுகளில் போடப்பட்டிருக்கிற கருப்பு பணங்களை பற்றி என்றைக்காவது அவர் வாய் திறந்து பேசியதுண்டா? இல்லை. மீட்டாரா? நமது வங்கி கணக்குகளிலே போட்டாரா? ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தருவோம் என்று சொன்னாரே, வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா? பொதுத்துறைகள் எல்லாம் தனியாருக்கு தாரைவாக்கப்பட்டிருக்கின்றன. உலக அரங்கில் ரூபாயின் மதிப்பு சரிந்து கிடக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை, சமையல் எரிவாயு விலை எளிய மக்களோடு வெகு தூரம் தள்ளி கிடக்கிறது, தொட முடியாத தூரத்தில் கிடக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டா? தலித்துகளுக்கு, பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பு உண்டா? ஆணவ கொலைகளை தடுத்திருக்கிறார்களா? சிறுபான்மையினரின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றனவா? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அச்சமில்லாமல் வாழ முடிகிறதா? தோழர்களே, வாக்காளர் பொதுமக்களே, பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற எங்கு பெருங்குடி மக்களே, பாரதிய ஜனதாவும் சங் பரிவார அமைப்புகளும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு என்ன பங்களிப்பு செய்திருக்கிறார்கள்? ஜிஎஸ்டி வரி விதிப்பால் எந்த இந்துவும் பாதிக்கப்படவில்லையா? விலைவாசி உயர்வால் இந்துக்கள் பாதிக்கப்படவில்லையா? பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை உயர்வால் இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் பாதிக்கப்படவில்லையா? இந்து சமூகத்தை சார்ந்த தொழிலாளர்கள் மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இந்து சமூகத்தை சார்ந்த பெண்கள் இங்கே பாதுகாப்பாக வாழ்கிறார்களா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். என்ன சாதித்திருக்கிறார்கள்? இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் கார்பரேட் நிறுவனங்கள் தான் வளர்ச்சி அடைந்திருக்கின்றன, நாடு வளர்ச்சி அடையவில்லை. modi யின் நண்பர்களான அதானியும் அம்பானியும் தான் உலக பணக்காரர்களின் வரிசையிலே முதல் பத்து இடங்களில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அதானி அம்பானிக்கு பின்னால் இருந்தவர் பணக்காரர்களின் வரிசையில. அம்பானியையும் முந்திக் கொண்டு உலக பணக்காரர்களின் வரிசையில் நாலாவது இடத்திற்கு அதானி வந்திருக்கிறார். வேறு சிந்தி உழைத்தாரா? காடு கழனிகளில் பாடுபட்டாரா? எப்படி அவர் உலக பணக்காரர்களின் வரிசையிலே நான்காவது இடத்தை பிடிக்க முடிந்தது? எல்லாம் இங்கே கார்பரேட் மயமாகி வருகிறது. அரசியல் மற்றும் பொருளாதார தரங்களில் அவர்களின் கோட்பாடு கார்பரேட் மயமாதல். சமூக மற்றும் கலாச்சார தரங்களில் அவர்களின் கோட்பாடு சனாதனமயமாதல். இது இரண்டையும் இணைத்து அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு இலக்குதான், செயல் திட்டம்தான் பிஜேபியின் அரசியல் செயல் திட்டம் தான் இந்துத்துவா என்பது. அதை சங்கத்துவா என்று சொன்னால்தான் சரியாக இருக்கும். சங்க அமைப்புகளின் கோட்பாடு என்பதால் அதை சங்கத்துவா என்று சொல்லலாம். ஆகவே அருமை தோழர்களே, இப்படிப்பட்ட வலதுசாரிகளின், பிற்போக்கு சக்திகளின், மக்கள் விரோதிகளின், ஆதிக்க வெறியர்களின், சுரண்டல் போர்வழிகளின், பகுத்தறிவுக்கு எதிரான, அறிவியலுக்கு எதிரான பழமைவாதிகளின் கைகளில் இந்திய ஆட்சி அதிகாரம் சிக்கி கிடக்கிறது. மீண்டும் இவர்கள் ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்தால் இந்த நாட்டை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது. இந்த பத்தாண்டு கால ஆட்சி என்பது வெறும் ட்ரெய்லர் ஷோ என்கிறார் பிரதமர் modi. ஒரு திரைப்படம் மூன்று மணி நேரம் ஓடுகிறது என்றால் அதில் ஒன்றரை நிமிடமோ மூன்று நிமிடமோ தான் ட்ரெய்லர் ஷோ காட்டுவார்கள். திரையரங்கிலே போய் அமர்ந்து பார்த்தால் மூன்று மணி நேரம் முழு நீள திரைப்படத்தையும் பார்க்க வேண்டியிருக்கும். ட்ரெய்லர் ஷோவிலே சண்டை காட்சி சில நொடிகள் வந்து போகும். ட்ரெய்லர் காட்சியிலே காதல் காட்சியில் சில நொடிகள் வந்து போகும். ட்ரெய்லர் ஷோவிலே ஒவ்வொரு காட்சியிலும் ஓரிரு நொடிகள் வந்து போகும். திரைப்படத்தின் முழு திரைப்படத்தையும் பார்த்தால்தான் முழு சண்டை காட்சிகளையும் முழு காதல் காட்சிகளையும் பார்க்க முடியும், முழு பாடல் காட்சிகளையும் பார்க்க முடியும். அப்படி என்றால் modi என்ன சொல்ல வருகிறார்? ட்ரெய்லர் ஷோவிலேயே இந்த அவலம் என்றால் முழு காட்சியிலும் எவ்வளவு அவலத்தை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். பத்தாண்டு கால ஆட்சியே இந்த கொடுமை என்றால் அவர்களின் முழுமையான அதிகாரம் கொண்ட ஆட்சி வந்தால் இந்த நாடு என்ன கதிக்கு ஆளாகும் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. ட்ரெய்லர் ஷோ என்று நம்மை மிரட்டுகிறார், அச்சுறுத்துகிறார். அருமை தோழர்களே, அவர்களின் கைகளில் சிக்கி இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரத்தை மீட்டெடுத்தாக வேண்டும். ஜனநாயகத்தை மீட்டெடுத்தாக வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்திலிருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். அதற்காக வெளியிடப்பட்டிருக்கிற கொள்கை அறிக்கைதான் இந்த மக்கள் சாசனம் என்பதை நீங்கள் மனதிலே உறுத்திக் கொள்ள வேண்டும். வலதுசாரிகளின் ஆட்சியை தூக்கி எறிவோம். பாரதிய ஜனதா தலைமையிலான சங் பரிவார்களின் ஆட்சியை தூக்கி எறிவோம். modi, அமித்ஷா என்கிற முகமூடிகளின் பின்னால் இருக்கிற அதானி அம்பானிகளின் வட்டத்தை தகர்த்தெறிவோம். அதற்கான ஒரு கள களம் தேர்தல் களம், அதற்கான யுத்தம் கருத்தியல் யுத்தம்.